ஓம் நமசிவாய. முன்பொரு காலத்துல மரியாதை ராமன் என்கிற ஒரு புத்திசாலியான நல்ல மனிதர் வாழ்ந்து வந்தாரு. அவர் வசித்து வந்த அந்த ஊரிலேயே சோமன் என்ற ஒரு பணக்காரன் இருந்தாரு. அவர் மிகவும் பொல்லாதவர், பணத்தாசை பிடித்தவர். தன்கிட்ட வேலை பாக்குறவங்களுக்கு சரியான கூலி கூட கொடுக்க மாட்டாரு. அப்படி ஒரு பணத்தாசை பிடித்தவர் தான் சோமன். ஒரு முறை சோமன் தன்னோட தோட்டத்துல விளைந்த தேங்காய்களை சந்தையில விற்று விட்டு கிடைத்த பத்தாயிரம் ரூபாயோட தன்னோட மாட்டு வண்டியில காட்டு வழியா வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாரு. இரவு நேரம் அப்படி வீட்டுக்கு வரும்போது தன்னோட பணப்பைய தொலைத்து விட்டாரு. அப்ப அது கீழே விழுந்தப்ப அவர் கவனிக்கல. வீட்டுக்கு வந்ததும் வண்டியில பணப்பைய தேடி பார்த்து கிடைக்காம புலம்பி தள்ளிட்டாரு. பயங்கர கோபம் வந்துருச்சு. ஒரே வந்து பரபரப்பாயிட்டாரு. மாட்டு வண்டி ஓட்டி வந்தவர் முதல் அனைவரையும் ஓட்டி வந்தவர்ல இருந்து அனைவரையும் பார்த்து கேட்டுட்டாரு. ஆனா யாருமே பார்த்தேன்னு சொல்லவே இல்லை, பதிலும் கிடைக்கல. என்ன செய்யறதுன்னே தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவரோட மனைவி சொன்னாங்க, உங்க பணப்பைய கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு தக்க சன்மானம் கொடுக்கறேன்னு சொல்லுங்க, கண்டிப்பா யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. ஆஹா, இது நல்ல திட்டமா இருக்குதே என்று நினைத்து அடுத்த நாளே ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு சொல்லி விட்டாரு சோமன். ஊர் மக்களும் பணப்பை கிடைத்தா கொடுத்து நல்ல சன்மானம் வாங்கலாம் என்று நினைத்தாங்க. அப்படி தேடி பார்த்து யாருக்குமே பணப்பை கிடைக்கவில்லை. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா அருகில இருந்த இன்னொரு கிராமத்துல இருந்து அந்த ஊருக்கு ஒரு வழிபோக்கர் வந்தாரு. அவர் பேரு பூபாலன். மிகவும் நல்ல குணமுடையவர். ஏழையா இருந்தாலும் கௌரவமா நேர்மையா அன்போடு வாழ பிரியப்படுபவர் தான் பூபாலன். தன்னால முடிந்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவுபவர். அவர் விவசாயம் செய்த அந்த நிலத்துல நிலத்தடி நீர் கிடைக்காதனால விவசாயம் சரியா செய்ய முடியல. வேறு தொழில் செய்யவோ அவர்கிட்ட பணமும் அனுபவமும் இல்ல. அதனால பக்கத்து ஊருக்கு சென்று ஏதாவது வேலை செய்து சம்பாதித்து அதுக்கப்புறமா தொழில் தொடங்க நினைத்து வந்தார் பூபாலன்.
அப்படியே நடந்து செல்கிறார். அந்த காலம் இல்லையா, எங்கு பார்த்தாலும் காடு மரங்கள் எல்லாம் இருந்தது. போற வழியில காட்டு பாதையில இருந்த அம்மன் கோயிலுக்கு போய் வேண்டிக் கொண்டாரு. அப்படி காட்டு வழியில போகும்போது அங்கே ஒரு புறா அடிபட்டு கீழே கிடந்தது. அதை பார்த்து இரக்கப்பட்ட பூபாலன் அந்த புறாவை தூக்கி அதுக்கு பக்கத்துல இருந்த பச்சிலை மருந்தெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்த குளத்துல இருந்து தண்ணீர் எடுத்துட்டு வந்து அது வாயில ஊத்தி அந்த புறாவை தேற்றினாரு. அதற்கப்புறமா அந்த புறாவை அருகில இருந்த மரக்கிளையில வைத்து விட்டு வந்தாரு. அவர் அப்படி வரும்போது பாதையின் ஓரத்துல கால்ல ஏதோ மாட்டினத பார்த்தார். அது ஒரு பை, அதில் நிறைய பணமும் இருந்தது. அதை எடுத்தவுடன் பூபாலனுக்கு, ச்சே, யாரோ பாவம் தன்னோட பணப்பைய விட்டுட்டு போயிட்டாங்க, அப்படி தொலைத்தவங்க மனம் எத்தனை வேதனைப்படுமோ, அவங்க என்ன காரணத்துக்காக இதை வச்சிருந்தாங்களோ, அதனால வேகமா விரைவா எடுத்து கொண்டு போயிட்டு அதை யாரோடதுன்னு கண்டுபிடித்து முதல்ல அவங்க கிட்ட போய் ஒப்படைக்கணும்னு ஊருக்கு விரைந்தாரு. அப்போ ஊருக்குள்ள சென்ற போது அங்கு இருந்த கடையில விசாரிச்சாரு. கடைக்காரர் சோமனை பற்றி சொல்லி, அவர்தான் தொலைத்தவர்ப்பா, நீ இதை கொண்டு போய் அங்க கொடுத்தீன்னா கண்டிப்பா உனக்கு சன்மானம் கொடுப்பார் என்றார் கடைக்காரர். உடனே பூபாலனும் சோமன் வீட்டை தேடி பிடித்து சென்று பணப்பை கிட கிடைத்த அந்த விவரத்தை சொன்னாரு. சோமனுக்கு பயங்கர சந்தோஷம், தாங்க முடியல. உடனே அந்த பணப்பைய வேகமா வாங்கி கொண்டார். அதே நேரம் அவரோட கெட்ட எண்ணமும் வெளிப்பட தொடங்கியது. பணப்பை கிடைத்து விட்டது, பணமும் சரியா இருக்கு, இப்ப ஏன் இவனுக்கு சன்மானம் கொடுக்கணும், சன்மானம் கொடுக்காமல் தப்பிக்க என்ன செய்யலாம் என்று யோசித்தான் சோமன். கெட்ட மனம் கொண்ட சோமன் பூபாலனை பார்த்து, நீ என்னை ஏமாற்ற பார்க்கிறாய், நான் என்னோட பையில வைர மோதிரம் ஒன்றையும் வச்சிருந்தேன், அது காணவில்லை, மரியாதையா கொடுத்து விடு, இல்ல உன்னை சும்மா விட மாட்டேன் என்று கத்தினான். பூபாலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஒருவேளை இவர் சொன்னது போல் வைர மோதிரம் இருந்து அது தொலைந்து போயிருக்குமோ, நாம தான் அதை எடுக்கவே இல்லையே, இவரிடம் சன்மானம் வாங்குறதை விட இப்ப இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும் என்று யோசித்தார் பூபாலன். சோமனோ விடாமல் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தார். பூபாலன் பணப்பைய கொண்டு வந்த செய்திய ஊராருக்கு சொன்னார் அந்த கடைக்காரர். கஞ்சப்பைய சோமன், அவன் அப்படி என்னதான் பரிசு கொடுக்கிறான்னு பார்க்கலாம் என்று எல்லாரும் வந்து சோமன் வீட்டுக்கு பார்த்தாங்க என்ன சன்மானம் கொடுக்கிறாருன்னு. வந்த இடத்துலதான் பூபாலன் குற்றவாளி போல நிற்பதை கண்ட ஊரார், சோமனை சும்மா விடக்கூடாது, இந்த பிரச்சனைய நம்ம மரியாதை ராமன் கிட்ட கொண்டு போனாதான் இதற்கு தீர்ப்பு சரியான முறையில வழங்கப்படும் என்று பேசிக்கொண்டு இந்த பிரச்சனைய மரியாதை ராமனிடம் கொண்டு சென்றாங்க. சிறிது நேரத்துல சோமன், பூபாலன், ஊர் மக்கள் அனைவரும் மரியாதை ராமன் முன்னால் போய் நின்றாங்க. சோமன் தான் பணப்பையையும் அதிலிருந்த வைர மோதிரம் தொலைத்த கதையையும் பூபாலன் தான் பணப்பை கண்டுபிடித்த கதையையும் சொன்னார்கள் எல்லாரும். ஏற்கனவே சோமன் அறிவித்த தண்டோரா பற்றி தான் மரியாதை ராமனுக்கு தெரியுமே. அப்ப தண்டோரா போடும்போது வைர மோதிரம் பற்றி ஒன்றுமே சொல்லால அப்படின்றதும் அவருக்கு நினைவு வந்தது. ஆக மொத்தம் சோமன் ஏமாற்றுகிறான் என்பதை புரிந்து கொண்ட மரியாதை ராமன் சோமனுக்கு சரியான தண்டனை கொடுக்க நினைத்து இவ்வாறாக தீர்ப்பு கூறினார். சோமன் தொலைத்த பையில பணமும் வைர மோதிரமும் இருந்தது என்று அவரே சொல்லியிருக்கிறாரு. இப்போது பூபாலன் கொண்டு வந்த பையில பணம் மட்டுமே இருக்குது. ஆக மொத்தம் இது சோமனின் பையே இல்ல இல்லையா? வைர மோதிரம் இருந்தா தானே இது சோமனோட பையே. அப்ப வேற யாரோ தொலைத்த பை தான் இது. அப்படி தொலைத்தவங்க இதுவரைக்கும் யாருமே புகார் கொடுக்கல. அவ்வாறு யாருமே புகார் கொடுக்காத வர நம்ம ஊரு வழக்கப்படி கிடைத்த பணத்துல பத்து பங்கு அம்மன் கோயிலுக்கு கொடுத்து விட்டு மீதிய எடுத்தவரே வைத்துக் கொள்ளலாம் இல்லையா என்றார் மரியாதை ராமன். ஆக பூபாலன் அந்த பணத்தை தன் சொந்த உபயோகத்துக்கு வைத்துக் கொள்ளலாம். சோமனின் பணம் மற்றும் வைர மோதிரம் கொண்ட பைய கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் சோமனே சன்மானம் கொடுப்பார், சபை களையலாம் இப்ப என்று கூறினார் மரியாதை ராமன். மரியாதை ராமன் தீர்ப்பு சொன்னது சோமனுக்கு இதயமே நின்று போனது போல ஆகிவிட்டது. பூபாலன் கிடைத்த பணத்துல பத்து சதவீதம் அம்மன் கோயிலுக்கு கொடுத்து விட்டு மீதியை தன் சொந்த ஊருக்கு கொண்டு சென்று விவசாயம் செய்து வாழ்க்கையில நலமாக வாழ்ந்து வந்தாரு. எவ்வளோ அருமையான கதை இல்லைங்க. இதுல யாரு உண்மையாவே ஏழை, யாரு பணக்காரவங்க? நல்ல உள்ளம் படைத்தவங்க தானே பணக்காரவங்க இல்லையா? பணம் பணக்காரவங்க செல்வந்தர்ன்றது வெறும் செல்வத்திலையும் பணத்திலையும் மட்டும் உள்ளதல்ல, அவங்க அவங்களோட உள்ளத்துல இருக்கிறத. இது எப்படி சொல்லலாம் அப்படின்றத ஒரு சின்ன பையன் ஒரு அழகான கதையா நமக்கு எடுத்துரைக்கிற ஒரு கதையை கேட்கலாம் வாங்க.
ஒரு காலத்துல மிகவும் பணக்கார குடும்பத்துல வளர்ந்து வந்த ஒரு சிறுவன் இருந்தான். ஒரு நாள் அவனோட தந்தை அவனை ஒரு சுற்றுலா அழைத்து சென்று ஏழைங்க எப்படி வாழ்றாங்க என்பதை காட்ட முடிவு செய்தார். ஏன்னா வாழ்க்கையில அவருக்கு கிடைத்த அனைத்தையும் தன்னோட மகன் வந்து அனுபவிக்கணும், அதை உணரணும். நம்ம எவ்வளவு பணக்காரவங்க, நம்ம எவ்வளவு செல்வந்தர்கள் அப்படின்றத மகன் உரண உணரணும் அப்படின்றதுக்காக தந்தை வந்து இப்படி ஒரு சுற்றுலாவை ஏற்பாடு செய்தாரு. சிறுவனும் அவனது தந்தையும் மிகவும் ஏழ்மையான குடும்பம் வசிக்கிற ஒரு பண்ணைக்கு சென்றாங்க. அவர்கள் பல நாட்கள் பண்ணையிலேயே கழித்தாங்க. குடும்பத்திற்கு உணவுக்காகவும் நிலத்தை பராமரிக்கவும் உதவினாங்க. அவங்க பண்ணையை விட்டு வெளியேறியதும் அவரது தந்தை தன்னோட மகன் கிட்ட கேட்டாரு, நீ இப்ப இந்த பயணம் பத்தி என்ன நினைக்கிற? இந்த பயணம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா என்றும் இத மற்ற குடும்பத்துடன் அவர்கள் செலவிட்ட நேரத்துல ஏதாவது கத்துக்கொண்டியா, கற்றுக்கொண்டாயா என்றும் கேட்டார் தந்தை. உம் அருமையா இருந்தது அப்பா, அந்த குடும்பம் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று சிறுவன் உடனடியாக பதிலளித்தான். குழப்பமடைந்த அவனோடது தந்தை அவன் என்ன சொல்கிறான் என்று கேட்டார். சரி, எங்களுக்கு ஒரே ஒரு நாய் தான் இருக்கு அப்பா, ஆனா அந்த குடும்பத்துல நாலு நாய் இருக்கு, அவங்களுக்கு கோழிகள் இருக்கு. எங்க வீட்டுல நாலு பேர் தான் இருக்கோம், ஆனா அவங்களுக்கு பன்னெண்டு பேர் இருக்காங்க, அவங்களோட விளையாட நிறைய பேர் இருக்காங்க. எங்க வீட்டு முற்றத்துல ஒரு குளம் இருக்கு, ஆனா அவங்கள சுத்தி ஒரு அழகான முடிவற்ற முடிவே இல்லாத ஒரு நதி இயற்கையோட ஓடுதுப்பா. இரவுல நம்ம பாக்குறதுக்காக நம்ம வெளியில லாந்தர்கள்லாம் இருக்கு இல்லையா, அதாவது நெருப்பு பந்தம் அதை இருக்கு. ஆனா அவங்களுக்கு விசாலமான திறந்த வெளியும் அழகான நட்சத்திரங்களும் இருக்கு. நமக்கு ஒரு உள்முற்றம் தான் இருக்கு, ஆனா அவங்களுக்கு சந்தோஷப்படுறதுக்கு முழு அடி வானமும் இருக்கு, அவங்களுக்கு ஓடி விளையாட முடிவற்ற வயல்களும் இருக்கு. நம்ம மளிகை கடைக்கு போகணும், ஏதாவது நம்ம உணவுக்காக சாப்பாட்டுக்கு நம்ம வாங்கணும்னா, ஆனா அவங்களுக்கு தேவையான உணவை தானே வளர்க்க முடியும் அப்படின்ற வழி இருக்கு. நம்ம உயரமான வேலி நம்ம சொத்துக்களையும் குடும்பத்தையும் பாதுகாக்குது. ஆனா அவங்களுக்கு அப்படி ஒரு கட்டுப்பாடான கட்டமைப்பே தேவையில்லை. ஏன்னா அவங்களோட நண்பர்கள் இயற்கை அனைத்தும் அவங்கள பாதுகாக்குது. நம்ம தான் வேலிய போட்டு நம்மள பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வச்சுக்கிறோம்ப்பா. ஆனா அவங்க மகிழ்ச்சி, இயற்கை, குடும்பம், பந்தம், சக ஜீவராசிகளையோடையும் சேர்ந்து வாழக்கூடிய அந்த அமைப்பு அது அவங்கள பாதுகாக்குதுப்பா. அப்ப அவங்க தானப்பா அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறி முடித்தான் அந்த சிறுவன். அதை கேட்டு தந்தை வாயடைத்து போனார். இறுதியாக அந்த சிறுவன் பணக்காரர்கள் எப்படி வாழ்கிறாங்க என்பதை காட்டியதற்கு நன்றி. அவர்கள் விரும்பும் அதிர்ஷ்டசாலிகள்தான், அதாவது அந்த ஏழைகள் நிஜமாவே அதிர்ஷ்டசாலிகள் தான் என்று மேலும் கூறினார் தந்தை தன் மகனிடம். உண்மையான செல்வமும் மகிழ்ச்சியும் பொருள் சார்ந்த உடைமைகளால அளவிடப்படுவதில்லை. நம்ம விரும்பும் மக்களுடன் இருப்பது, அழகான இயற்கை சூழலை அனுபவிப்பது மற்றும் சுதந்திரமா யாரையும் பு புண்படுத்தாம, எந்த ஜீவராசிக்கும் தீங்கு விளைவிக்காம சுய ஒழுக்கத்துடன் சுய ஒழுக்கத்துடன் இருப்பதுதான் மிகவும் மதிப்பு மிக்கது. ஒரு பணக்கார வாழ்க்கை என்பது வெவ்வேறு மக்களுக்கு வெவ்வேறு விஷயங்களை குறிக்கலாம் இல்லையா? உங்கள் மதிப்புகள் மற்றும் முன்னுரிமைகள் என்ன? நமக்கு முக்கியமானவை அனைத்தும் நம்மிடம் இருந்தால் நாம் தான் பணக்காரர்கள். ஓம் நம சிவாய. நன்றி.